ஜல்பைகுரி மற்றும் ரங்கபாணி ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடிய ருய்தாசா என்னும் இடத்தில் இன்று ஒரு ரயில் விபத்து நடைபெற்றது. இந்த கோர விபத்தில் கிட்டத்தட்ட எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி ஐந்து பேர் படுகாயங்களோடு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இந்திய ரயில்வே துறை சார்பாக தகவல்கள் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் டெல்லியில் இருந்து மேற்கு வங்கம் புறப்பட்டு அங்கிருந்து கார் மூலியமாக சம்பவ இடத்திற்கு வந்தடைந்திருக்கிறார். அங்கு அந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு கார் செல்லாத அந்த சூழலில் இருசக்கர வாகனம் மூலியமாக அவர் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு தற்போது விரைந்து அந்த பகுதியில் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முன்னதாக பிரதமர் Narendra Modi யுடைய உத்தரவு படி ரயில்வே மத்திய அமைச்சர் தங்களுடைய அதிகாரிகளை அந்த விபத்து பகுதிக்கு அனுப்பி தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படை மற்றும் ரயில்வே அதிகாரிகள் என அனைத்து துறையினருமே அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டு காயமடைந்தவர்களை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தற்பொழுது தீவிர சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து எதனால் நேர்ந்தது என்பது குறித்தும் ஒரு விரிவான ஆய்வும் நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து குறித்து ரயில்வே வாரிய தலைவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ஜெயவர்மா சிங்கே கூறிய போது இது ஒரு மனித தவறால் ஏற்பட்ட ஒரு விபத்து என்று அவர் தெரிவித்திருக்கிறார். முதற்கட்டமாக நடைபெற்ற விசாரணையில் இது தெரிய வந்திருக்க தெரிய வந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் அந்த கஞ்சன்ஜுங்கா விரைவு ரயில் சிக்னலுக்காக அந்த ரயில் நிலையம் அருகே ரங்கபாணி என்கிற ரயில் நிலையம் அருகே காத்திருந்த போது பின்னால் வந்த சரக்கு ரயில் மோதி இந்த விபத்தானது நிகழ்ந்திருப்பதாக தெரிகிறது. மேலும் இது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று மனித தவறால் ஏற்பட்டு இருந்தால், அதாவது அவர் ஏற்கனவே கூறியிருக்கிறார், அதன்படி ஏற்பட்டு இருந்தால் நிச்சயம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ரயில்வே துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கவியரசன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்து நடந்த இடத்தில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இருசக்கர வாகனத்தில் சென்று அவர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
Tamil Janam தொலைக்காட்சியை சமூக வலைதளத்தில் பின்தொடர கீழ்காணும் பக்கங்களில் இணைந்திருங்கள்.
Tamil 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 Tamil.